Hi, welcome to Thamizhoviyaa home remedies. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். கரெக்டுக்கு தான் வந்திருக்கோம் அரப்பு பறிக்கிறதுக்காக. அடுத்ததான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறையா பேர் வந்து கஸ்டமர்ஸ் நமக்கு நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்களும் சரி, இல்லை நியூவாக என்கொயரி வரங்களும் சரி, நிறையா பேர்த்துக்கிட்ட வந்து ஹேர் வாஷ் பவுடர் வாங்கி பார்த்துருக்காங்க. முடி கொட்டுது, பொடுகு தொந்தரவு இருக்குதுன்னு. ஒரு சிலர் வந்து இதே பிரச்சனைக்காக ஹேர் ஆயில் பக்கம் மூவ் ஆயிருக்காங்க. இது ரெண்டுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஹேர் வாஷ் பவுடர்னா என்ன, ஹேர் ஆயில்னா என்ன, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்கலாம், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்கலாம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மக்கிட்டே வந்து ஒரு சில கஸ்டமர் வாங்கினவங்களே ரிட்டன் வாங்குறாங்க. அவங்களாம் நம்மக்கிட்ட என்ன ஃபீட்பேக் சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம வந்து பியூர் அரப்பு தான் கொடுக்கணும், இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ணுறதில்ல, நம்மளோட ஹெர்பல் மிக்ஸ் வேரியண்ட்டும் இருக்குது. இப்போ இந்த பியூர் அரப்பு வாங்கின ரெண்டு மூணு கஸ்டமர் வந்து அவங்களோட குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிட்டு வராங்களா, குழந்தைங்களோட சேர்ந்துக்கிட்டு பொடுகு, ஈறு, பேனு தொந்தரவும் நிறையா இருக்குதுங்கிறாங்க. அவங்களாம் வந்து நம்ம பியூர் அரப்பை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க இன்னும் அடுத்தடுத்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நம்மளோட ப்ராடக்ட் நல்லா சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஹேர் வாஷ் பவுடருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு க்ளீனிங் ஏஜெண்ட்டாக தாங்க செயல்படணும். அதுக்கு தகுந்த இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் ஆட் பண்ணணும். இப்போ வந்து க்ளீனிங் ஏஜென்ட்னா இது வந்து உங்களோட முடியை சுத்தப்படுத்துறதும், உங்களோட ஸ்கேல்பை சுத்தம் பண்ணுறதும், பொடுகு ஈறு இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்காக தான் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பவுடரை யூஸ் பண்ணி ஆகணும். நம்ம கிட்ட வாங்கினாலும் சரி, இல்லை வெளியில் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாலும் சரி, அந்த மாதிரி தான் இது வந்து ஆக்ட் பண்ணணும். நீங்கள் வந்து ஹேர் க்ரோத்துக்கு இல்லை நரைமுடி வந்து வெள்ளையாக்கிறதுக்குலாம் வந்து ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும். அந்த ஹேர் ஆயிலில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பவுடருக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நாம் தயாரிக்கிற ஹெர்பல் மிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செம்பருத்தி பூ இலை ஆட் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து ஆவாரம் பூ, இது நம்ம வந்து சீவக்காயும் ஆட் பண்ணுறோம். இந்த அரப்பு கூட தான் அரப்பு சீவக்காயும் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் இருக்கும். மீதி தேர்ட்டி வந்து நம்ம வந்து மற்ற ஹெர்பல்லாம் சேர்த்துறோம். அந்த மற்ற ஹெர்பல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ, வெட்டி வேர், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வெந்தயம், கார்போக அரிசி, கருஞ்சீரகம், இது எல்லாமே இதில் ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இன்னும் ஒரு சில மெட்டீரியல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து ஹெர்பல் மிக்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து உங்களோட முடியை வந்து சுத்தமாக வச்சுக்கும், அழுக்காண்டாமல் வச்சுக்கும், ப்ளஸ் ஹே ஸ்கேல்பை சுத்தமாக வச்சுக்கும். இதுக்காக மட்டும்தான் நம்ம ஹேர் வாஷ் பவுடர் யூஸ் பண்ணணும். இந்த ஆண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி க்ரோத்துக்காகவும் ப்ளஸ் முடி கருமையாக இருக்கிறதுக்காகவும் உங்களுக்கு சாஃப்ட் ஆக்கிறதுக்காகவும் அந்த மாதிரி பர்பஸுக்காகலாம் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும். அந்த ஹேர் ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, ஆனியனு, பெப்பரும் ஒரு சிலர் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பெப்பரு, ஆவாரம் பூ, ப்ளஸ் காட்டு வெங்காயம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண அந்த கரும்பூலான்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சில பழங்கள்லாம் போட்டு ஹேர் ஆயில் உங்களோட உடம்பு நீங்கள் அனலைஸ் பண்ணி செக் பண்ணி hair wash powder plus hair oil, நீங்கள் எடுத்துக்கிற நியூட்ரிஷன் ஃபுட்டு, இது எல்லாத்தையுமே நீங்களே அனலைஸ் பண்ணினாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு எது நீடு, ஹேர் வாஷ் பவுடர் இப்போ நீடா, ஹேர் ஆயில் நீடா, இல்லை நியூட்ரிஷன்ஸ் உங்களுக்கு நீடா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் ஹேர் வாஷ் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிங்க, கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. ஹேர் வாஷ் பவுடர் நீங்களே கூட அரப்பை பொறிச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்மக்கிட்ட வாங்கலாம்.
வேறு யார்ட்டையாவது கூட சீவக்கா ஹெர்பல் மிக்ஸ் உங்களுக்கு ஓகேனா சீவக்கா ஹெர்பல் மிக்ஸ் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஹேர் ஆயிலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹேர் ஆயிலாம் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஹேர் ஆயிலே வாங்கி யூஸ் பண்ணணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஹேர் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே இருக்கிற இந்த மாதிரி விளக்கெண்ணெய், இப்போ நம்ம விளக்கெண்ணெய் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் இந்த மாதிரி நீங்களே உங்கள் ஏரியாவில் பியூராக நாங்கள் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் காய்ச்சுறோங்க விளக்கெண்ணெய். ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக்கில் ஆட்டி அந்த கொட்டை மொத்தம் வந்து செக்கில் ஆட்டி அதுக்கப்புறம் அதை வந்து விறவடுப்பில் காய்ச்சி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சிலர் அதுவே கோல்டு ப்ரெஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கோல்டு ப்ரெஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரெடிஷ்னலாக வந்து விறவடுப்பில் காய்ச்சணும். ஸ்டீமரில் காய்ச்சறதும் அது வந்து அடியில் தீஞ்சு போய் அது ஸ்மெல்லு வேறு மாதிரி இருக்கும். பியூராக நீங்கள் விளக்கெண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா விளக்கெண்ணெய் வந்து முடிக்க அவ்வளோ நல்லது. நீங்கள் ஹேர் ஆயிலே போட தேவையில்லை. இந்த மாதிரி hair wash powder யூஸ் பண்ணிக்கிட்டு ஹேர் ஆயிலுக்கு வீட்டில் இருக்கிற விளக்கெண்ணெய் மட்டும் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முடி நல்லா வளர்ந்துட்டு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஹேர் ஆயில் ஓகே, நான் என்னால் அமௌண்ட் கொடுத்து வாங்க முடியும்னா அந்த ஹெர்பல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஹேர் ஆயிலை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தரும். முதல்ல இதுக்கு கரு என்னன்னா உங்களோட மனசை நீங்கள் வந்து உங்களோட ஃபுட்டை கான்சன்ட்ரேட் பண்ணணும், உங்களோட தூக்கத்தை கான்சன்ட்ரேட் பண்ணணும், உங்களோட பாடி வேறு இஷ்யூஸ்க்காக நீங்கள் எதாவது டேப்லெட் எடுத்துக்கணும் அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஹேர் வாஷு ஹேர் ஆயில் இவ்வளோவும் கரெக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதம் ஒன் இயரில் முடியில இருக்கிற பிரச்சனையை அது ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட்டே அப்போ தான் ஆகும். நீங்கள் ஒன்று போயிட்டு அதை மட்டுமே முடிச்சுட்டு ஐயோ எனக்கு ஆகலைன்னு நீங்கள் ப்ரெஷர் ஆகி டென்ஷனாக இன்னும் எக்ஸ்ட்ரா தான் உங்களுக்கு முடியெல்லாம் கொட்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கருத்தில் கொண்டுக்கிட்டு அடுத்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சொல்யூஷனாக பாருங்கள். உங்களுக்கு கட்டாயமாக நல்லாயிருக்கும். இனிமேலாவது இத்தனை விஷயத்தையும் நீங்கள் வந்து உங்களோட மனசில் வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டாயமாக hair growth கரெக்டாக கட்டாயமாக நல்லாயிருக்கும். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த ப்ராடக்ட் வேணும்னா நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் போய் ஆர்டர் போடுங்க. எங்களை வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.